யாரடி நீ மோகினியில ஆரம்பிச்சு கடைசியா குட்டி வரைக்கும் எல்லாமே தெலுங்கு ரீமேக் படங்களா, அதுவும் தனுஷோட மட்டும் இணைஞ்சு செஞ்ச இயக்குனர் மித்ரன் ஜவஹர் ஒரு மலையாள ரீமேக்கோட வந்திருக்காரு. அதுதான் மீண்டும் ஒரு காதல் கதை. மலையாளத்துல வெளியாகி ஹிட் அடிச்ச தட்டத்தின் மறையத்து படத்தோட தழுவல் தான் இந்த படம். அவரோட ஒரு சந்திப்பு. அப்போ மீண்டும் ஒரு காதல் கதை அப்படின்ற படத்துக்கு தலைப்பு ஏன் வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டப்போ இது என்ன மாதிரியான ஒரு படமா இருக்கும் அப்படின்னு எல்லாரும் கேக்குறாங்க. அந்த நேரத்துல அவரு இது ஒரு மிகவும் எளிமையான காதல் கதை அப்படின்னும், இன்றைய காலகட்டத்துல பேய் படங்கள் மற்றும் நகைச்சுவை படங்கள் தான் வந்துகிட்டே இருக்கு, அதனால மீண்டும் ஒரு காதல் கதை படம் மக்களுக்கு ஒரு காதலை பத்தி புரிய வைக்கிற படமா இருக்கும் அப்படின்றதுனால இந்த தலைப்பை செலக்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இது ஒரு ஹிந்து பையனுக்கும் இஸ்லாமிய பெண்ணுக்கும் இடையேயான காதலை பத்தி பேசுற படம். ஹிந்து மதத்தை சேர்ந்த ஒரு பையன் இஸ்லாமிய பெண்ணை காதலிக்கிறதால அவன் எந்த வித பிரச்சனையெல்லாம் சந்திக்க நேரிடும் அப்படின்றத யதார்த்தமா சொல்லியிருக்கிறது தான் இந்த படம். ஹிந்து முஸ்லீம் படம் அப்படின்னதும் இது மதம் சார்ந்த படமா இல்ல அரசியல் சார்ந்த படமா அப்படின்லாம் யோசிக்காதீங்க. இது பாம்பே படத்துக்கு அப்புறம் ஹிந்து முஸ்லீம் காதல் கதையை இந்த படத்துல கையாண்டு இருக்கோம். இந்த படத்துல ஒரு பையனோட காதல் தான் பிரச்சனைக்கு மூல காரணமா இருக்குமே தவிர மதமோ இல்ல அதனுள்ள இருக்கும் அரசியலோ கிடையாது. இந்த படத்தோட தலைப்புல ஏற்கனவே ஒரு படம் வெளிவந்திருக்கு. அந்த படத்தை இயக்குனர் பிரதாப் போதன் இயக்கியிருந்தாரு. தேசிய விருது பெற்ற அந்த படம் தயாரிப்பாளர் சங்கிலி முருகன் அவங்கள சந்தித்து நாங்க எடுக்க இருக்க படத்துக்கு இந்த தலைப்பு சரியா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். அவரு எங்க கிட்ட படத்தை தயாரிச்ச ராதிகா மேடத்தை போய் கேட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ராதிகா மேடம் எங்க கிட்ட இந்த படத்தோட தலைப்பை நீங்க தாராளமா பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு எங்களுக்கு வாய்ப்பை கொடுத்தாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ரீமேக் அப்படின்றது ரொம்பவும் கஷ்டமான விஷயமா இருக்கும். ரீமேக் படங்கள் இயக்குறதுல எனக்கு எப்போதுமே உடன்பாடு கிடையாது. ஆனா யாரடி நீ மோகினி படம் வெளியான சமயத்துல இருந்தே நான் இதை சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஒரு படம் வெற்றி அடைஞ்சிருச்சுன்னா அதை போல இன்னொரு படத்தை இயக்கும்படி எல்லாரும் கேட்கிறது இயல்புதான். நான் இயக்கிய ரீமேக் படங்கள் பத்தி வெற்றி பெற்றதால என்ன மறுபடியும் ரீமேக் படங்கள் இயக்கும்படி சொல்றாங்க. ரீமேக் படம் அப்படின்னா இந்த படத்துல என்னோட முத்திரை அப்படின்றது கண்டிப்பா இருக்கும். இந்த படத்துல வேறு விதமான பாடல்கள் இருக்கும், காட்சி அமைப்பும் டிஃப்ரெண்டா இருக்கும். எங்க ஒளிப்பதிவாளர்கிட்ட இருந்து தட்டத்தின் மறையத்து படத்துல இருந்து முற்றிலுமா மாறுபட்ட வேறு மாதிரியான ஒளிப்பதிவை நீங்க எதிர்பார்க்கலாம். மீண்டும் ஒரு காதல் கதை தட்டத்தின் மறையத்து படத்தின் மூல கதையை மட்டும் எடுத்துக்கிட்டு படத்தை நாங்க வேறு விதமா எடுத்திருக்கோம். அது மட்டும் இல்லாம மீண்டும் ஒரு காதல் கதைக்கு என்ன தேவையோ அதை நாங்க சரியா கொடுத்துருக்கோம். அங்க நிவன் அப்படின்னாக்கா இங்க வால்டர் அப்படின்ற அறிமுக நாயகன். அவரை மனசுல வச்சு அவரால் எது பண்ண முடியுமோ அவருக்கு ஏத்த கதையை நாங்க கொடுத்துருக்கோம். வால்டர் அப்படின்ற நடிகர் புதியவர் அப்படின்றதுனால அவரால் எவ்வளவு பேச முடியுமோ அதை யோசிச்சு அவருக்கு ஏத்த மாதிரி கதையை கூட உருவாக்கியிருக்கோம். இஷா தல்வார் ஏற்கனவே தட்டத்தின் மறையத்து படத்துல நடிச்சு புகழ் பெற்றவங்க.
இவங்க ரெண்டு பேரையும் எப்படி நாங்கள் காண்பிக்கிறோம், அது மட்டும் இல்லாமல் இது ஒரு மென்மையான காதல் கதை அப்படின்றதால ரெண்டு பேரும் போட்டி போட்டு பொருத்தமாக நடிச்சிருக்காங்க. இந்த படத்தில் மொத்தம் ஐந்து ஆறு கேரக்டர்ஸ் தான் இருக்கும். இவங்க ரெண்டு பேரோட கதாபாத்திரத்தை மையப்படுத்தி தான் இந்த படத்தோட கதையே நகரும். அது மட்டும் இல்லாமல் மீண்டும் ஒரு காதல் கதையோட ஸ்கிரிப்ட் என்னால் தான் எழுதப்பட்டுச்சு. அதை எப்படி சிறப்பாக கொடுக்க முடியுமோ அவ்வளோ சிறப்பாக எடுத்திருக்கோம். இந்த படத்தை வேறு தளத்துக்கு கொண்டு போயிருக்கு ஜி வி பிரகாஷோட பாடல்கள். படத்தோட பின்னணி இசை தட்டத்தின் மறையத்து படத்துக்கு இசையமைச்ச ஷான் ரஹ்மான். படத்துல முக்கிய கதாபாத்திரத்துல நாசர் மற்றும் தலைவாசல் விஜய் போன்றவங்களாம் நடிச்சிருக்காங்க. மனோஜ் கே ஜெயன் படத்துல போலீஸ் வேஷத்துல நடிச்சிருக்காரு. வனிதா மேடம் அம்மா வேஷத்துல நடிச்சிருக்காங்க. இதை தவிர்த்து சிங்கமுத்து சார் செஞ்சிருக்கும் கதாபாத்திரம் நகைச்சுவை கலந்த சம பாத்திரமா இருக்கு. படத்தை பார்த்துட்டு தானு சார் என்கிட்ட படத்தை ரொம்ப சூப்பரா எடுத்திருக்க அப்படின்னு சொன்னது எனக்கு ரொம்பவும் சந்தோஷமா இருந்துச்சு. என்கிட்ட சொன்னதெல்லாம் தாண்டி தயாரிப்பாளர் சங்கத்துல வச்சு எங்க படத்தை பாராட்டி அவர் பேசினது எனக்கு ஒரு நண்பன் மூலமா தெரிய வந்துச்சு. இந்த விஷயத்த கேட்டதும் எனக்கு அளவிலான மகிழ்ச்சி ஏற்பட்டுச்சு அப்படின்றது நான் ரொம்ப சந்தோஷமா தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.